ஹரே கிருஷ்ணா. பரம ஜெயதே ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். இன்றைக்கு ஸ்ரீல ஜெகநாத் பாபாஜி மகாராஜ் அவங்களுடைய நினைவு நாள். ரசிகானந்த பிரபு அவங்களுக்கும் நினைவு நாள். ஜெகநாத் பாபாஜி 1776 அப்போ தோன்றுனாங்க. அவங்களுடைய தீக்ஷா குரு பிருந்தாவனத்தில் இருந்த ஜெகதானந்த சுவாமி, ஜெகதானந்த கோஸ்வாமி. அவங்க தான் அவருக்கு பாபாஜி இந்த தீட்சை கொடுக்குறாங்க. ஜெகதானந்தா கோஸ்வாமி அவங்களுடைய குரு மதுசூதன் தாஸ் பாபாஜி. இந்த ஜெகநாத் பாபாஜி இவங்க கிட்ட தான் சில பக்தி வினோத் தாகூர் சிக்ஷா உபதேசம் பெற்றாங்க. ஸ்ரீல பிரபுபாதா பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி தாக்கூர் வானவியல் ஜோதிட சாஸ்திரத்தில் நிபுணராக இருக்கிறத பார்த்து, எப்பன்னா அப்போ பிரபுபாதாவுக்கு 12 வயசு தான். அவருடைய நிபுணத்துவத்தை பார்த்துட்டு ஜெகநாத் பாபாஜி வைஷ்ணவர்களுக்கான நாள்காட்டி தயாரிக்கணும் அப்படிங்கிறத அறிவுறுத்தினார். அதை வந்து இன்று வரைக்கும் கவுடிய சமூகம் பின்பற்றுது. பிருந்தாவனத்தில் சூரிய குண்டம் அப்படிங்கிற இடத்துல தான் நாம சாதனை பண்ணிக்கிட்டு இருந்தார். ஜெகநாத் பாபாஜியுடைய பேச்சுக்கள் ஒவ்வொரு வார்த்தையும் ஆன்மீக மதிப்பு கொண்டதாக சில பக்தி வினோத் தாக்கூர் எழுதியிருக்கிறாங்க. அதனால தான் அவர் தான் சில சர்வபௌம வைஷ்ணவர்களின் வழிகாட்டி அப்படிங்கிற பேரை கொடுத்திருக்கிறார். ஜெகநாத் பாபாஜி 1880 அவரை வந்து பிருந்தாவனத்தில் சில பக்தி வினோத் தாக்கூர் சந்திச்சாங்க. அப்போ வந்து 18/5/1890 கௌர்தாம், அதாவது சைத்தன்ய மகாபிரபுடைய ஸ்தலங்களை பற்றி பிரச்சாரம் செய் அப்படின்னு சொல்லி அறிவுறுத்தினார். 18ஆம் தேதி மே மாதம் 1890. 91 சில பக்தி வினோத் தாகூர் தன்னுடைய குருநாதர் விருப்பத்துக்கு இணங்க பிரபன்ன ஆசிரம் அப்படிங்கிறத ஸ்தாபிக்கிறார். அந்த ஆசிரமம் வந்து வெஸ்ட் பெங்கால் பர்துவான் மாவட்டத்தில் அமலஜோரா அப்படிங்கிற கிராமத்தில் இருக்குது. ஏகாதசி நாளில் இதை ஸ்தாபிச்சாங்க. 1893 மாயாப்பூருக்கு வந்தாங்க. வந்துட்டு மகாபிரபுடைய லீலா ஸ்தலங்களை கண்டுபிடிச்சு சொல்கிறாங்க. 1894 யோக பீடம்னு சொல்லப்படுகிற மாயாப்பூர் சைத்தன்ய மகாபிரபுடைய ஜென்மஸ்தான், அங்கே இருக்கிற விக்கிரகங்களை எல்லாம் ஸ்ரீல ஜெகநாத் தாஸ் பாபாஜி தான் பிரதிஷ்டை பண்ணுறாங்க. அது நடந்தது 21 மார்ச் 1894. அவருடைய உடல் வந்து 125 வயதில் எப்படி இருந்துச்சுன்னா வட்டமாக வளைஞ்சு போச்சு. கண்களை மூடியே தான் நாம ஜபத்திலே இருப்பார். பிருந்தாவனத்தில் இருந்த பிகாரிலால் அப்படிங்கிற பக்தர் தான் இவரை எங்கேயுமே தூக்கிட்டு போவார். வளைஞ்சபடி இருந்தால் கூட ஹரே கிருஷ்ணா நாம சங்கீர்த்தனத்தை கேட்டாச்சுன்னா உற்சாகமாயிருவார். அவர் உடம்பு ஆன்மீகமாக மாறிடும். 4 அடி உயரத்துக்கு துள்ளி குதிப்பார், பாடி ஆடுவார். ராத்திரி பூராவும் ஹரே கிருஷ்ணா நாம ஜபத்திலே மூழ்கி இருப்பார். விடிஞ்சதும் குளிச்சுட்டு கிரிராஜ கோவர்த்தன சிலா வச்சிருந்தார். அந்த சிலையை வழிபடுவார். அப்போ வந்து 1108 தடவை அந்த சிலைக்கு நமஸ்காரங்கள் பண்ணுவார். சதுர்மாசியா விரதம் இருக்கிற போது ஒரு பொழுது மட்டும் சாப்பிடுவார். முதல் ஒரு மாதம் 4 வாழைப்பழங்கள் சாப்பிட்டார். ரெண்டாவது மாதத்துல கொய்யாப்பழம், மூணாவது மாதம் மோர், நாலாவது மாதம் உப்பு இல்லாமல் வேக வச்ச வாழைப்பூ இதுகளை சாப்பிட்டார். ஒரு முறை பிருந்தாவனத்தில் பிச்சைக்கு போயிருக்கிற போது பிருந்தாவனத்தை பெருக்கக்கூடிய தோட்டிகள் வீடு வரிசையாக இருந்தது. அதில் ஒரு வீட்டில் சப்பாத்தி பிச்சையாக ஏற்றுக்கிட்டு அதை சாப்பிட்றார். அதை தெரிஞ்சுக்கிட்டு மூத்த வைஷ்ணவ சமுதாயம் வந்து ஜெகநாத் பாபாஜிட்ட வருத்தத்தோட, இப்படி வைஷ்ணவ மகுடமாக இருக்கீங்க, நீங்கள் புகழ் மிக்கவங்க, ஒரு தோட்டியிடம் போய் இப்படி வாங்கி சாப்பிடலாமா அப்படின்னு வருத்தமாக கேட்டாங்க. அப்போ ஜெகநாத் பாபாஜி அப்படியான்னு சந்தோஷமா பேசுகிறார். நீங்கள்லாம் வைஷ்ணவ கொள்கைகளை சிறப்போட பின்பற்றக்கூடியவங்க, நாமெல்லாம் பிருந்தாவனத்தில் இருக்கிறோம். பிருந்தாவனம்னாலே விரஜ தூளி தான், தூசிகள் தான் இங்கே மகிமை. இங்கே இருக்கிற எல்லா மக்களையும் விட இங்கே இருக்கிற தோட்டிகள் தான் அதிக அளவில் மதிக்கப்பட வேண்டியவங்க. இங்கே இருக்கிற தூசிகளின் மதிப்பை உணர்ந்து தான் பிரம்மாவே பிருந்தாவனத்தில் நான் ஒரு தூசியாக இருக்க மாட்டேனான்னு ஏங்குறார். விரஜத்தின் ரசம் விரஜ தூளி. இங்குள்ள தோட்டிகள் அதை முழுமையாக சுவாசிக்கிறாங்க, அதிலே புரள்றாங்க, புழங்குறாங்க, அதிலே குளிக்கிறாங்க. அதனால இங்கே இருக்கிற அடியார்களே அவங்க ரொம்ப உத்தமமானவங்க. இப்படி ஜெகநாத் பாபாஜி சொன்ன பதில இருந்து நாம் புரிஞ்சுக்கலாம் எவ்வளவு மேன்மையான நிலையில் அவர் இருந்தார் அப்படிங்கிறத. சைத்தன்ய மகாபிரபு ஊரான மாயாப்பூர் நவதீப்ல ஜெகநாத் பாபாஜி பிச்சையேற்று சாப்பிட்ற போது சில நாய்களும் அவரோட சேர்ந்து சாப்பிடும்.
தடுக்க மாட்டார். ஒன்றா இருந்து சாப்பிடுவாங்க. அப்போ சொல்லுவார், இதெல்லாம் சாதாரண ஜீவர்கள்ல பாக்கியசாலிங்க, இந்த புனித ஸ்தலத்திலே பிறந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுத்து சாப்பிடும்போது நானும் பாக்கியசாலி ஆகிறேன் அப்படின்னு சொல்வார். கிருஷ்ணலீலையில ரசிக மஞ்சரியாக இருந்தவர் ஜெகநாத் பாபாஜி. அவர் வந்து வைஷ்ணவர்கள்ட்ட சொல்ற போது அங்கேயும் நிறைய பிக்ஷை ஏற்று சாப்பிடக்கூடிய சாதுக்கள் இருந்தாங்க. அவங்க கிட்ட ரொம்ப உலக ஆசை பிடிச்சவங்க கையில சமைக்கப்பட்டது அவங்க கையில எதையும் வாங்கி ஏத்துக்க வேண்டாம். கௌர்தாம் அப்படிங்கிற சைத்தன்ய மகாபிரபுடைய ஸ்தலம் இருக்க, அந்த ஸ்தலத்தோட கருணை கிடைச்சாதான் பிருந்தாவன வாசம் நிச்சயம். இதயத்துல பிருந்தாவன நினப்பும் எப்பவும் நிரந்தரமா இருக்கும். மனம் ஈடுபடாதபடி கோடிக்கணக்கான நாம ஜபம் பண்றதோட ஒருத்தர் தோட்ட வேலை செய்யலாம் அப்படின்னு சொன்னார். பொருள் ஆதாயத்துக்கு வேண்டி, பொருளாதாயம் வேண்டி ஒருத்தர் வந்து நாமத்தை சொல்றார். அப்போ என்ன ஆகுதுன்னா, அது கிருஷ்ணருடைய அந்த நாமம் அப்படிங்கிற உருவத்தோட பாதத்துல அது அபராதம் பண்றதா அர்த்தம்னு சொல்லி எடுத்து சொன்னார். பெயரளவுக்கான பக்தியை விட, அதான் பெயரளவுக்கு பக்தி அந்த அனுஷ்டானங்களை கடைப்பிடிக்கிறது இருக்க, இதை வந்து ரூப கோஸ்வாமி பரிந்துரைக்கலை. எப்பவுமே வந்து கடவுளை செயற்கையா நினைக்கிறது அதெல்லாம் சரி கிடையாது. கௌடி ஆச்சாரியர்களுடைய தீர்வு என்னன்னா, நாமத்தை நீங்க முறையா சொன்னாலே நீங்க கடவுளை நினைக்கிறதா அர்த்தம், இயற்கையாகவே நீங்க நினைக்கிறதா அர்த்தம் அப்படின்னு சொன்னார். இவர் வந்து பஜனானந்தியா இருந்தார். ஆனா சில சச்சிதானந்த பக்தி வினோத் தாகர்கிட்ட கோஷ்டி ஆனந்தியாக இருக்கிறதுக்கு வலியுறுத்தினார். ஹரே கிருஷ்ணா.